அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரவி சுப்பையா. Welcome to thenkasikaran. நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தொடர்ச்சியாக பள்ளி கல்லூரிகளில் நடக்கிற அவலங்கள் மேலும் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆரம்பத்திலே ஒரு இடத்துல நடக்கும்போது அந்த தவறை அங்கேயே முளையிலே கிள்ளி எறிஞ்சிடணும். நம்ம எப்போ இருந்தே 2.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஸ்ரீமதி வழக்கில் இருந்தே கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் எவ்வளவு திருச்சி கல்லூரியில், அப்புறம் கொல்கத்தா ஏகப்பட்ட வழக்கு பூரா பள்ளி கல்லூரி மாணவிகள் மேலேயே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி, இப்போ பாருங்கள், அது என்ன விக்கிரவாண்டியில் என்னடா நடக்குதுங்க? சரி, நடந்தது இந்த பள்ளியில் அந்த பிள்ளை செப்டி டேங்கில் விழுந்து அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, பள்ளி நேர்மையான பள்ளி ரைட்டு, நீங்கள் சொல்லுங்க நேர்மையான பள்ளியாக இருக்கட்டும், முழுமையான வீடியோ ஃபுட்டேஜை ஏன் கொடுக்க உங்களால் மறுக்கிறீங்க? அப்போ நீங்கள் யாரை காப்பாற்ற நினைக்கிறீங்க? இப்போ பள்ளி முழுக்க முழுக்க பள்ளிகள் நடத்துகிறவங்க பூராமே அரசியல்வாதிகள், ரவுடிகள் பின்பலம் உள்ளவங்க தான் இந்த பள்ளிகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவனுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரிய சக்தி இருக்குது, அவனை காப்பாற்ற பண்ணுவீங்களா? இல்லை இந்த மாணவிகளை ஏதாவது வேறு ஏதாவது தவறான பாதைக்கு இழுத்துட்டு போகிறீங்களா? என்னென்னு தெரியணும்ல. முழுமையான விசாரணை இருந்தால் தான் தெரிய முடியும் அங்கே என்ன நடந்ததுன்னு. பாருங்கள், நம்ம விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடந்த பள்ளியில் அந்த மாணவியோட பேரண்ட்ஸு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை போய் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இப்போ எங்கள் உயிருக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கன்னு பதறாங்க. என்ன என்ன எப்படி இருக்குது இது? இது ஜனநாயகமா இல்லை பணநாயகமா? யாரை காப்பாற்ற துடிக்கிறீங்க? ஒரு குற்றவாளி பள்ளி கல்லூரி நடத்துகிறாங்கன்னா நீங்கள் எப்படி அவனுக்கு அனுமதி கொடுக்கீங்க? அப்போ அவனுக்கு கொடுத்த அனுமதியில் அவனுக்கு அனுமதி கொடுத்ததுனால நீங்களும் சேர்ந்து தான் குற்றவாளி ஆகுங்க. அங்கே நடக்க தவிர நீங்களும் சேர்ந்து தான் அவங்க கூட சேர்ந்து பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஞானசேகரன் பண்ண தப்பு அவன் மட்டும் பண்ணல, அவன் மொத்த பொண்ணுங்களை இதே பாருங்கள். இப்போ மறுபடியும் என்ன நடந்திருக்கு, காந்தி மண்டபத்துக்குள்ளே வர காதலர்களை இதே மாதிரி தான் பண்ணியிருக்கான். அங்கேயும் அவங்க காந்தி மண்டபத்தில் நம்ம உள்ளே போக முடியாது, ஒரு ஃபேமிலியான மக்கள் யாரும் உள்ளே போக முடியாது. ஏன்னா அங்கே அந்த அளவுக்கு காதலர்கள் உள்ளே உட்காந்துருப்பாங்க.
அவங்கள போய் இவன் படம் பிடிச்சி அவங்கள மிரட்டி பாருங்கள். இப்போ என்னெல்லாம் வந்து வந்து நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அதுலேயும் அவன் அந்த பொண்ணுங்களை யாருக்கெல்லாம் சப்ளை பண்ணான், இத்தனை தரவும் வெளியே எடுத்தால் தான் நீங்கள் நேர்மையான விசாரணையும் நாங்கள் சொல்ல முடியும். அதை விட்டுட்டு அவன் ஒருத்தன் தான் குற்றவாளி. முதலமைச்சர் சட்டப்பேரவையில் பேசுகிறாரு, எஸ்ஐடி டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம் நாங்கள், உங்கள்கிட்ட அந்த ஆதாரம் இருந்தால் நீங்கள் அந்த எஸ்ஐடி டீம்கிட்ட கொண்டு போய் கொடுங்க அப்படிங்கிறீங்களா? எஸ்ஐடி டீமில் போய் நாங்கள் ஆதாரத்தை தேடி பிடிச்சி கொண்டு போய் கொடுக்கணுமாங்க? காவல்துறை உங்கள் கையில் தானேங்க வச்சுருக்கீங்க. முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு காவல்துறை. நீங்கள் தான் நாங்கள் அவனை பிடிச்சி அவனை உண்மையை கண்டறியும் சோதனையெல்லாம் நடத்தி கொண்டு வரணும் எல்லாத்தையும். அதை விட்டுட்டு நீங்கள் யார்அந்தசார், எப்படி யார்அந்தசார், உங்களிடம் அந்த ஆதாரம் இருந்தால் எஸ்ஐடி டீமில் கொண்டு போய் நாங்கள் போய் கொடுக்கணும். நாங்கள் போய் கண்டுபிடிச்சி நாங்கள் என்ன புலன் விசாரணை பண்ணி கொடுக்கணுமா? நாங்கள் புலன் விசாரணை பண்ணோம்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஆயுதத்தை எடுத்தீங்க, அதனால் உங்களை மேலே குற்றம் அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால தான் உங்கள்கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சி தரணும். அதை விட்டுட்டு உங்கள்கிட்ட ஆதாரம் இருந்தால் எஸ்ஐடி டீம்கிட்ட கொண்டு கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கணும் அப்படிங்கிங்க. இதுதானுங்க கள்ளக்குறிச்சி வழக்குலேருந்து நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம். கள்ளக்குறிச்சி வழக்குலேருந்து முழுமையான நேர்மையான விசாரணை இல்லை. அவங்க விசாரணை பூராமே என்னைக்கு முதல்ல ஒரு சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபு அப்படிங்கிற ஒருத்தர், அந்த பள்ளி நல்ல பள்ளி, அந்த பள்ளி மீது இந்த மாணவி இறப்புக்கும் அந்த பள்ளிக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு என்னைக்கு அந்த வார்த்தையை விட்டாரோ அந்த கோணத்தில் தான் விசாரணையே நடந்தது. இப்போ இங்கேயும் என்ன நடக்குது? அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வழக்கில் இவர் ஒருவர் தான் குற்றவாளி, இவரோட பண்ணை வீடு ஈசிஆரில் உள்ள இவரோட பண்ணை வீடு அந்த அந்த சர்க்கிளில் தான் விசாரணை போய்கிட்டே இருக்க ஒழிய, இவர் யாரோடலாம் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணார், இவரோட கால் ஹிஸ்ட்ரி என்ன, இவர் எத்தனை பேருக்கு அந்த மாணவிகளை சப்ளை பண்ணார், இந்த கோணத்தில் விசாரணை போனால் தான் இது முழுமையான விசாரணை அப்படிங்கிற மாதிரி தெரியும். எனக்கு என்னமோ இது ஞானசேகரனை மட்டும் குற்றவாளிங்கிற மாதிரி கொண்டு போகிற மாதிரி தெரியுது. ஞானசேகரன் மட்டும் குற்றவாளி கிடையாது, அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் பின்புலமே இருக்குது. யாரையோ ஒருத்தரை காப்பாற்ற, ஒருத்தர் இல்லை, இன்னும் நிறைய பேரை காப்பாற்றுறதுக்காக இந்த வேலை நடக்குது. பார்ப்போம். ஏற்கனவே நம்ம சிவராமனா தருமபுரியில் ஒரு பள்ளியில் ஒருத்தன் மாணவிகள்கிட்ட என்சிசி கேம்ப் நடத்துகிறோம்னு சொல்லி நிறைய சில்மிச வேலைகள்லாம் பண்ணி கடைசி அவனை கைது பண்ணி மருத்துவமனையில் அட்மிட் பண்ணதுக்கப்புறம் எலி பேஸ்ட்டை தின்னு செத்து போயிட்டார். இது இப்போ ஞானசேகரனுக்கும் எலி பேஸ்ட்டு ஆப்ஷன் ஏற்கனவே ஒர்க்கை பண்ணியாச்சு. இனிமேல் இவனுக்கும் எலி பேஸ்ட்டுன்னா மக்கள் சந்தேகம் அடைஞ்சிருவாங்க. இது என்ன பேஸ்ட் வருதுன்னு பார்ப்போம். இப்படி தான் இருக்குது பாருங்கள். அந்த விக்கிரவாண்டி பள்ளி மாணவியோட பெற்றோர்கள் எங்கள் உயிருக்கே ஆபத்தாக இருக்கும், இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நாங்கள் பார்த்துட்டோம், அந்த புள்ள மேலே போட்டிருந்த ட்ரெஸ்ஸில் ரத்தக்கரை இருந்திருக்கு, அந்த ரத்தக்கரை இருந்து படிஞ்ச ட்ரெஸ்ஸை இவங்க கையில் வச்சுருக்காங்க, அதை காவல்துறை அதை கொடுங்க அப்படின்னு நின்று ஒரு மணி நேரம் நின்று அவங்க வீட்டில் நின்று வாங்கிட்டு போயிருக்காங்க. ஏன் அவங்க கையில் இருந்தால் அவங்க கோர்ட்டில் ஒப்படைக்கட்டும், கோர்ட்டில் விசாரணை வரும்ல, நீதிபதி முன்னாடி ஒப்படைக்கட்டும், ஏன் நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க? இதே தான் கள்ளக்குறிச்சி ஸ்கூல்லையும் என்ன நடந்திருக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்க. பள்ளி தாளாளர் தெளிவாக சொல்லுவாங்க, எங்கள் பள்ளியில் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை ரா ஃபுட்டேஜாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் பெற்றோர்கள் அவங்க எடுத்து அவங்க கொண்டு போய் கோர்ட்டில் ஒப்படைக்கட்டும், ஏன் நீங்கள் முந்திக்கிட்டீங்க? அப்போ நீங்கள் வந்து அவங்க யாரையோ காப்பாற்ற துடிக்கிறீர்கள். இதே தான் நாங்கள் சொல்லுவோம், கள்ளக்குறிச்சி பள்ளியிலையும் அந்த மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அது முக்கிய. அங்கேயும் யாரோ ஒரு சார் இருக்கார். எப்படி இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் அந்த சார்னு ஒரு ஹேஷ்டாக் வருது இல்லையா, அதே மாதிரி தான் சொல்லுவோம். கள்ளக்குறிச்சி பள்ளியிலையும் யார் அந்த சார், அங்கே நிறையா சார் வந்துட்டு போயிருக்காங்க, அங்கே தங்கி கும்மாளமும் அடிச்சிருக்காங்க. அந்த சாரையும் நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலைன்னா இது முழுக்க முழுக்க பொதுமக்களுக்கான அரசு அல்ல. அப்படி தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம்.
சார், இந்த மாதிரி இருக்குது வக்காலத்து பாருங்கள். நேற்று இன்டர்வினர் அப்ளிகேஷன் நாங்கள் வந்து கொடுக்கறதுக்கு போயிருந்தோம். பார்ட்டியை கூப்பிட்டு வச்சு அங்கே 9 மணிக்கு தடுத்துட்டாங்க. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் நாங்கள் வற்புறுத்தி கேட்டதுனால பார்த்தோம். அதுலேயும் நிறைய குறுக்கிட்டு இருந்து இதெல்லாம் வந்து நாங்கள் எடுத்து சொல்லக்குள்ள அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி இருக்குங்களா, நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து ஒரு பெட்டிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பெட்டிஷனை டீட்டெயிலாக அவருக்கு நாளைக்கு காலையில் நாங்கள் கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். இதற்கிடையில் நாங்கள் வந்து விழுப்புரம் எஸ்பி ஆஃபீஸில் எஸ்பி தலைமையில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் செக்யூர் பண்ணணும். நாங்கள் பார்த்துட்டதுனால அதை எல்லாத்தையுமே அழிக்கிறதுக்கு இப்போ வந்து வேகமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. எங்களை வந்து நாங்கள் விக்கிரவாண்டி போலீஸ் இது கோர்ட்டுக்கு போனதையும் சரி, இங்கே வந்து எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்ததையும் சரி, எங்களை வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து பெரிய இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். இது தமிழக மக்கள், நான் ஒவ்வொரு தகப்பனாக இருந்து அந்த இடத்துல இருந்து சொல்கிறேன், இதில் வந்து பெரிய தவறு நடந்திருக்கு. இது எல்லாமே ஸ்கூல் ஸ்டாஃபே எல்லாமே மூடி மறைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. எங்களுக்கு உண்மை தான் தெரியும். யாரையும் நாங்கள் வந்து பாதிக்கணும், யாரையும் நாங்கள் வந்து பழி வாங்கணும், இது பண்ணணுன்றதில்ல. இது ஒட்டுமொத்த ஒரு அப்பஸ்தானத்துலேருந்து நான் பேசுகிறேன். ஒட்டுமொத்த அப்பனுக்கும் ஒவ்வொரு பிள்ளையும் நாங்கள் ஸ்கூலில் காலைல விட்டு வரப்ப திரும்பி அந்த பிள்ளைய நம்ம நல்லா கூப்பிட்டு வரணுன்ற எண்ணம் இனிமேல் வரணும். இந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வந்தால் தான் தவறு இனிமேல் எங்கேயும் நடக்காது. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை முதல்ல கைப்பற்றி காவலர்கள் வந்து முறையாக வந்து இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் மேலே எங்களுக்கு சுத்தம் நம்பிக்கையுமே இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டோட பெண்ணோட போட்டிருந்த உடையில ரத்தக்கரை இருக்குது. அவங்க உடம்புல ஒரு இடத்துல கூட காயமே இல்லைன்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் வேக வேகமாக பண்ணிட்டாங்க. அது அன்ஃபார்ச்சுனேட்லி கடவுள் சாட்சியமாக இந்த துணி வந்து இவங்க கிட்ட கிடைச்சிருக்கு. அந்த ரிப்பனில் பார்த்தீங்கன்னா ரத்தக்கரை இருந்திருக்கு.
இந்த ரத்தக்கரை இருக்குது எப்படி சார்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் போய் கேட்குறப்ப, நீங்கள் உடனடியாக அந்த கொடுத்துடணும், என்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபோர்ஸ் பண்ணார். இல்லை சார், நாங்கள் இது வந்து கோர்ட் மூலியமாக கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப, அந்த துணியை வந்து வாங்கிட்டு போகிறதுக்காக, ரத்த கரை படிஞ்ச அந்த துணியை வாங்குறதுக்காக இவங்க வீட்டில் ஒரு மணி நேரம் நின்று இவங்களுக்கு ஏதோ கதையெல்லாம் சொல்லி பேசியிருக்கிறார். பேசி அதை வாங்கிட்டும் போயிருக்கிறார், ரத்தக்கரை படிஞ்ச துணி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து இந்த போலீஸார் விசாரிக்கிற இந்த வழக்கு பேரில் துளி கூட நம்பிக்கை இல்லை. இதில் வந்து மூடி மறைக்கப்பட்ட உண்மைகள் நிறையா இருக்குது. இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றணும், இந்த வழக்கை வந்து முழுமையாக விசாரிக்கணும் அப்படின்ற கோணத்தில் நாளைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு தாக்கல் பண்ண, ரிட் மனு தாக்கல் பண்ண இருக்கிறோம்.